எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போட்டு என் ஹேர் ஸ்டைல் வந்து மடங்கவே மாட்டேங்குது, ரொம்ப படுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு என் பொண்டாட்டி வந்து ஏதோ அறிவாளியாக புத்திசாலித்தனமாக ஒன்று சொன்னேன். என்னமோ சொல்லு, எல்லாத்துக்கு முன்னாடியும் சொல்லு.
உயிர் இருந்தா தான் மண்டையில மயிர் இருக்கும்.
உயிர் இல்லாமல் மயிர் இருக்கு
நீ தானே ஹெல்மெட் போட்டு முடி மடங்கிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்க.
ஏதோ சொல்கிற. சரி, என்ன பின்னாடி ஏதோ ரவுண்டாக மஞ்சள் கலரில் உழுகுது தோசையில்.
முட்டை தோசை
முட்டை தோசை நல்லா கலக்கி விடு. இது என்னது?
இதை கலக்கணும். இது வந்து
ஸோ மத்தியானம் பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸில். ஸோ அந்த கிளி மீன் ஃப்ரை ஒரு 1 வீக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா non veg non veg non veg தான் போயிட்டே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக், இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து காலையில் கோவிலுக்கு போயிட்டு நாளையிலேருந்து இந்த 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் தான். ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. உருளைக்கிழங்கு 2 கிலோ, எங்கடி காணோம்.
கீழே
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து கிலோ 25 ரூபா தான், 2 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கினா. கேரட்டு கிலோ 30, பீட்ரூட்டு 30, கத்திரிக்காயும் கிலோ 30 தான். அப்புறம் தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கினேன். பேக் கேமராவில் காட்ட முடியும், இருங்க எடு தூக்கு. அப்ப தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லைங்க, எல்லாமே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தக்காளி தான். ஸோ இங்கே பாருங்க, தக்காளி வந்து 50 நாட்டு தக்காளி. அது போக இஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, இஞ்சி வந்து 60. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோயம்புத்தூரில் ரேட்டு விலை நிலவரம். ஸோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேட் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அப்புறம் இந்த தக்காளி இதெல்லாம் எதில் வாங்கிட்டு வந்தேன், கூட என்னது போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கட்டப்பை எடுக்காமல் போயிட்டேன். அப்புறம் போய் ரொம்ப சிரமப்பட்டு ஒன்று ஒன்றா என்னதுப்பா மேலே போகக்கூடாது அங்கே ஒன்றொன்னா சிரமப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சுன்னு வைங்களேன். அந்த கிளிப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஆட் பண்ணுறேன். சரி, முட்டை தோசைக்கு என்ன குழம்பு வச்சுருக்கீங்க?
முட்டை தோசைக்கு பச்சை பயிறு
பச்சைப்பயிறு. இன்னும் இப்போ சூடாக வச்ச மாதிரி காலையில் வச்சா தானே, பழசு தானே.
குழம்பு.
இப்போ வந்து புதுசாக வச்ச மாதிரி அப்படியே பச்சைப்பயிறு.
எதுனால என்ன,
அதான் காலையிலே நான் அதை சாப்பிட்டேனே.
காலையில மத்தியானம் நைட்டு.
3 நேரத்துக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பச்சைப்பயிறு தான். மத்தியானம் நம்ம என்ன சாப்பிட்டோம்? மத்தியானமே இதே சாப்பாடும் பச்சைப்பயிறு தான். இப்போ நைட்டு மட்டும் தோசை.
ஆனா இங்க பாரு, இங்க பாரு, இப்ப பாரு முட்டை தோசை.
மீன் எடுத்து ரசம் வச்சு மீன் எடுத்து சாப்பிட்லாம்னு சொல்லி பிளான் பண்ணுது. எக் தோசை நல்லா வந்திருக்கு பிளான் பண்ணுது. ஆனால் ரசம் வச்சு மீனை வந்து இவங்க சாப்பிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு கொடுக்குறாங்க. பார்த்துக்கோங்க. ஃபிஷ்ஷு வித் ரசம் காம்பினேஷன் யார் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நாங்களே ரசம் வச்சு சாப்பிடலாம். பச்சை பயிறு.
தேவி கேரட்டை கழுவுனியா? கேரட்டை வாஷ் பண்ணாமலே கேரட்டை சாப்பிட்ருக்கானுங்க. பரவாயில்ல. கேரட் வந்து நான் ஒரு இடத்துல 30, ஒரு இடத்துல 50 ரூபா சொல்லிட்டு இருந்தோம். என்னப்பா ரெண்டுமே ஃப்ரெஷ்ஷானது தான். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டுக்காக சேஞ்ச் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. டிவி பார்க்கணுமாமா? இருடா, அப்பாவே அன்னைக்கே ஒரு நாள் 2-3 நாள் கழிச்சு வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.